இப்போ பெண் அடிமைத்தனம்னு சொல்கிறோம்ல, அதில் பெண்கள் வந்து அடிமை, பெண்கள் மட்டும்தான் அடிமையாக இருக்கிறாங்க, ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. பெண்கள் வந்து வீட்டில் அடிமையாக இருக்காங்க. அதுபோல் ஆண்கள் வந்து வெளி வெளி வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிப்பதில் ஆண்கள் அடிமையாக இருக்கிறார்கள், அடிமைகளாக உழைக்கிறார்கள். பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆண்கள் அடிமைகளாக உழைக்கிறார்கள். ஆனால் பெண்கள் பணத்தை சம்பாதிப்பதற்காக உழைக்காமல் சோம்பேறியாக இருக்காங்க. அதுபோல் ஆண்கள் இருக்காங்கல்ல, வீட்டில் உள்ள வேலைகளை செய்வதில் ஆண்கள் சோம்பேறியாக இருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ள வேலைகளை செய்வதில் பெண்கள் அடிமையாக உழைக்கிறார்கள். ஆக அடிமைத்தனம் என்பது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொதுவானது. அது பெண்கள் மட்டும்தான் அடிமையாக இருக்காங்க, ஆண்கள் சுதந்திரமாக இருக்காங்க. வீட்டில் வேணால் ஆண்கள் சோம்பேறியாக இருக்காங்க, அது சுதந்திரம்னு சொல்லக்கூடாது. சோம்பேறியாக இருக்கிறது சுதந்திரம்னு நினச்சிட்ருக்கோம் நம்ம. வந்து சுதந்திரம்னா என்ன? சோம்பேறியாக இருக்கிறது தான் சுதந்திரம். வீட்டில் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது, அதுதான் சுதந்திரம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். அதுக்காக தான் என்ன பண்ணுறோம், வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு வீட்டு வேலைக்காரங்களை நியமித்து அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு செய்ய வைக்க செய்ய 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 வைக்க வைத்து விட்டு அந்த வீட்டு உரிமையாளர்கள் சும்மா இருப்பாங்க. எல்லா வேலையும் வீட்டு வேலைக்காரங்க பார்ப்பாங்க. அப்போ சும்மா இருக்கிறது தான் வீட்டில் சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சோம்பேறியாக இருக்கிறது தான் வீட்டில் சுதந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. வீட்டில் நாம் வீட்லேயும் நம்ம உழைக்க வேண்டியிருக்கு. மென்மையான வேலைகளை நம்ம வீட்டில் இருக்கும்போது மென்மையான வேலைகளை செய்யணும், கடினமான வேலைகளை செய்யக்கூடாது. ஒரு வீட்டில் இருக்கும் வீடுன்னா ஒரு மென்மையாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஓய்வாக இருக்கணும். அதே நேரத்தில் மென்மையான வேலைகளை செய்யணும். சும்மாவும் இருக்கக்கூடாது, கடினமாக முரட்டுத்தனமாகவும் உழைக்கக்கூடாது. அப்போ வந்து இங்கே அடிமைத்தனம்ங்கிறது வந்து ஆண் பெண் இருவருக்குமே இருக்குது. எப்படின்னா, பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆண்கள் அடிமைகளாக உழைக்கிறார்கள். பெண்கள் பணி பணத்தை சம்பாதிப்பதற்காக வெளி பணத்தை சம்பாதிப்பதற்காக உழைப்பது ஒரு ஐம்பது சதவீதம் கிடையாது. ஐம்பது சதவீதம் பேர் தான் பணத்தை சம்பாதிப்பதற்காக பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள வேலைகளை செய்வதில் ஒரு ஐம்பது சதவீதம் பேர் ஐம்பது சதவீத ஆண்கள் வந்து வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறாங்க. ஆனால் ஐம்பது சதவீத ஆண்கள் வீட்டில் வந்து சோம்பேறியாகவே இருக்காங்க. சோம்பேறியாக இருக்கிற அந்த ஆண் அந்த வீட்டில் பெண்கள் அடிமைகளாக வேலை பார்க்கிறார்கள் வீட்டில் உள்ள வேலைகளை. அதே பெண்கள் அடிமைகளாக வீட்டில் அடிமையாக வேலை பார்க்கிற பெண்கள் வெளி வேலைக்கு போகிறது கிடையாது. அப்போ வெளி வேலைகள், அதாவது பணத்தை சம்பாதிப்பதற்காக போகிறது கிடையாது. பணத்தை சம்பாதிக்கிற வேலையில் ஆண்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அது மாதிரியான வீடுகளில் அடிமைத்தனம்ங்கிறது வந்து பொதுவானது. பெண்கள் அடிமையாக வீட்டில் அடிமையாக இருக்கிறார்கள். ஆண்கள் வெளி வெளி வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிப்பதற்காக அடிமையாக இருக்கிறார்கள். அப்போ அப்போ ஆண்கள் வந்து வீட்டில் வந்து சோம்பேறியாக இருக்காங்க, எந்த வேலையும் செய்யாமல். பெண்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கிற வேலைக்கு போகாமல் சோம்பேறியாக இருக்காங்க. ஆக சோம்பேறித்தனங்கிறது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது தான். அடிமைத்தனம் என்பதும் ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது தான். ஆக இங்கே பெண் அடிமைத்தனம் தான் இங்கே பெருசாக பேசப்படுது.
ஆண் அடிமைத்தனம் என்பது அதுவும் கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு பெருசாக பேசப்படுவதில்லை. பெண் அடிமைத்தனத்துக்கு இணை இணையாக ஆண் அடிமைத்தனத்தை பற்றி யாரும் பேசுவதில்லை. அதுபோல் ஆணாதிக்கம் என்பது வந்து ஆணாதிக்கம் இருப்பது போல் பெண்ணாதிக்கம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா, வீட்டில் உள்ள வேலைகளை செய்வதில் வேண்டுமானால் பெண்கள் மீது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தலாம், ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அதுபோல் பெண்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். எந்த விஷயத்துலன்னா, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நான் வேலைக்கு போக மாட்டேன், ஆணாகிய நீ தான் வேலைக்கு செல்ல வேண்டும், ஆண்கள் தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆண்கள் மீது ஒரு ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அதனால தான் பெண்கள் ஆண்கள் அடிமையாக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான பணத்தை ஆண்கள் மட்டுமே சம்பாதிக்க வேண்டியிருக்கு. பெண்கள் வீட்டில் வந்து சோம்பேறியாக இருக்காங்க. பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உட்காந்துட்டு சோம்பேறியாக இருக்காங்க. இது வந்து ஒரு ஆணின் மீதான ஆதிக்கத்தை தான் காட்டுது. ஒரு ஆண்களை அடிமையாக பணத்தை சம்பாதி பணத்தை சம்பாதிப்பதற்காக உழைக்க வைத்துவிட்டு பெண்கள் சோம்பேறியாக இருக்கிறது வந்து ஒரு வீட்டில் வந்து எந்த வேலையும் செய்யாமல் ஒரு ஆண் சோம்பேறியாக இருக்கிறாங்களா, அது இது ரெண்டும் ஒன்று தான். எப்படி பணத்தை சம்பாதிப்பதற்காக பெண் வேலைக்கு போகாமல் வீட்டில் சோம்பேறியாக இருக்காங்களோ, அதுபோல் ஒரு ஆண் வந்து வீட்டில் உள்ள வேலைகள் எதையும் செய்யாமல் வீட்டில் சும்மா இருக்கிறான் பாருங்கள். பெண் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பா, வீட்டில் உள்ள சமைக்கிறது எல்லாத்தையும். ஆண் சும்மாவே இருப்பான். அப்போ அதைத்தான் நம்ம ஆணாதிக்கம்னு சொல்கிறோம். அவன் வந்து எந்த வேலையும் பார்க்க மாட்டான், அவனுக்கு அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த பெண் செஞ்சிட்ருப்பா, அவனுடைய மனைவி செஞ்சிட்ருப்பா. அதுதான் நம்ம ஆணாதிக்கம் பெண்ணடிமைத்தனம்னு பேசுகிறோம். அதுபோல் ஆண் வந்து பணத்தை சம்பாதிப்பதற்காக வேலைக்கு வேலைக்கு போகிறான். பெண் வந்து எந்த வேலையும் செய்ய பணத்தை சம்பாதிப்பதற்காக வேலைக்கு போகாமல் வீட்டில் சும்மாவே இருக்கிறான். அப்படின்னா அதுதான் பெண்ணாதிக்கம். ஆக இங்கே ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம், ஆணாதிக்கம் இருப்பது போல் பெண்ணாதிக்கமும் இருக்கிறது. ஆண் அடிமைத்தனம் இருப்பது போல் பெண் அடிமைத்தனமும் இருக்கிறது. அதாவது பெண் அடிமைத்தனம் இருப்பது போல் ஆண் அடிமை ஆண்களும் அடிமைகளாக இருக்கிறார்கள். ஆண் அடிமைத்தனம், பெண் அடிமைத்தனம், அதுபோல் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம், இது ரெண்டுமே இருக்குங்க. நம்ம ஒரு விஷயத்தை தான் பார்க்குறோம், பெண்களுக்கு சாதகமாகவே பார்க்குறோம், பெண்களை மட்டுமே பரிதாபத்திற்குரியவர்களாக பார்க்கிறோம், ஆண்களை குற்றவாளிகளாக சித்தரிக்க முயற்சி செய்கிறோம். அதனால் இங்கே வந்து ஏதோ பெண்ணடிமைத்தனம் தான் இருக்குது, பெண்ணடிமைத்தனமும் ஆணாதிக்கம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆண்கள்லாம் வந்து குற்றவாளிகள் போலவும், ஆண்களும் அடிமையாக தான் இருக்காங்க. பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆண்கள் அடிமைகளாக வேலை பார்க்குறாங்க. பெண்கள் வீட்டுக்குள்ளேயே சமைக்கிறத அவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆண்கள் வந்து இரவும் பகலும் வேலை பார்க்குறாங்களே, வெளி வெளி வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வேறு இரவும் பகலும் இந்த வாகனங்களை லாரி ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அப்போ அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். ஆனால் அதே நேரத்தில் அப்படி கஷ்டப்படுகிற ஒரு ஆணின் மனைவி வீட்டில் எந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக வேலைக்கு போகாமல் வீட்டில் சும்மா இருக்கிறா. அப்போ அதுதான் பெண்ணாதிக்கம், பெண்களின் சர்வாதிகாரம். பெண்ணாதிக்கம் கிடையாது, பெண்களின் சர்வாதிகாரம்.
பணத்தை சம்பாதிப்பதில் பெண்கள் ஆண்கள் அடிமையாகவும் பெண்கள் சர்வாதிகாரியாகவும் இருக்காங்க. சோம்பேறியாக இருக்காங்கன்னு அர்த்தம். சர்வாதிகாரினா சோம்பேறி அப்படின்னு வச்சு. அதான் வீட்டு வேலைகளை செய்வதில் ஆண்கள் சோம்பேறியாகவும் பெண்கள் வந்து அடிமைகளாகவும் இருக்கிறார்கள். ஆண்கள் சோம்பேறியாக இருக்காங்களா வீட்டு வேலையில், எந்த வேலையும் செய்யாமல், அதுதான் நம்ம வந்து ஆணாதிக்கம் அல்லது ஆண் சர்வாதிகாரம்னு நம்ம சொல்கிறோம். ஆக இங்கே ஆண் சர்வாதிகாரமும் பெண் சர்வாதிகாரமும் இருக்குது, ஆண் சர்வாதிகாரமும் இருக்குது. அதுபோல் பெண்ணடிமைத்தனம் இருப்பது போல் அதுபோல் ஆண் அடிமைத்தனமும் இருக்குது. ஆக எல்லாமே ஒன்று தான். அப்போ ஆண் பெண் இருவருக்குமே பிரச்சனைகள் ஒன்று தான். யாருக்கும் இங்கே வந்து யாரும் இந்த பிரச்சனைகள்லேருந்து யாருமே தப்ப முடியாது. எல்லாத்துக்கும் இருக்குது. ஆண்களுக்கும் இருக்குது பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது.